வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய இந்த புதன்கிழமையில் திருப்பலியின் வாசகங்கள் நம்மை ஆண்டவரின் கருணைமிகு இருதயத்தை நோக்கி செலுத்துகின்றன. மனிதர்கள் மறுத்தாலும் கடவுள் ஒருபோதும் மறுப்பதில்லை என்ற நம்பிக்கையுடன் இந்த நாளை துவங்கலாம். பாலைவனத்தில் அழுகுரலுடன் தவித்த இஸ்மயேல், அவனது குரல் ஆண்டவரை தீண்டியது. அவனது பசியும் தாயின் கண்ணீரும் வானத்தில் செவியுற்றன. அந்த வேதனையை நீக்கவே ஆண்டவர் தலையீடு செய்தார். நாம் வாழும் உலகிலும் அத்தகைய பாலைவனங்கள் இருக்கலாம். பண அவசியம், நோய்கள், தனிமை, மனக்கவலை, குடும்ப பிரச்சனைகள். ஆனால் அந்த இடங்களிலும் இந்த ஏழை கூவியழைத்தால் ஆண்டவர் செவி சாய்ப்பார் என்ற திருப்பாடலின் வாக்குத்தத்தம் நமக்காக உண்டு. இப்போதும் துன்மார்க்க ஆவிகளை எதிர்த்து இயேசுவின் அதிகாரம் நம் வாழ்விலும் செயல்படட்டும் என்ற ஆசையோடு நாம் ஆண்டவரை நாடுவோம். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம். பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது. தொடக்க நூலிலிருந்து வாசகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் இறைவார்த்தை மற்றும் எட்டு முதல் இருபது வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த பொழுது அவருடைய வயதோ நூறு. அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது. அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாளன்று ஆபிரகாம் பெரியதொரு விருந்து அளித்தார். பின்னர் எகிப்தியளான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த பணி பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும். ஏனென்றால் பணி பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது என்றார். தம் மகனுக்கு எதிரான இவ்வார்த்தை ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. அப்போது கடவுள் ஆபிரகாமை நோக்கி, பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே. சாரா உனக்கு சொல்வதையெல்லாம் அப்படியே செய். ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும். உன் பணி பெண்ணின் மகனும் உன் வித்தாயிருப்பதால் அவனிடம் இருந்தும் இனம் ஒன்று தோன்ற செய்வேன் என்றார்.
எனவே ஆபிரகாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார். அவற்றை அவள் தோள்மேல் வைத்து குழந்தையையும் அவளுடன் அனுப்பி வைத்தார். அவளும் புறப்பட்டு போய் பெயேர் செபா என்னும் பாலை நிலத்தில் அலைந்து திரிந்தாள். தோற்பையில் இருந்த தண்ணீர் தீர்ந்த பின் அவள் புதர் ஒன்றின் அடியில் குழந்தையை கிடத்தினாள். பின்பு அவள் முன்புறம் சென்று அம்பு எறி தூரத்தளவில் உட்கார்ந்து கொண்டாள். குழந்தை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி முன்புறம் இருந்து கொண்டே கூக்குரலிட்டு அழுதாள். அப்போது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார். ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆகாரை கூப்பிட்டு, ஆகார், உனக்கு நிகழ்ந்தது என்ன? அஞ்சாதே, ஏனெனில் கிடத்தியிருக்கிற இடத்தினின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார். நீ எழுந்து பையனை தூக்கிவிடு, அவனை உன் கையில் பிடித்துக்கொள். ஏனெனில் அவனிடம் இருந்து பெரிய இனம் ஒன்று தோன்ற செய்வேன் என்றார். அப்பொழுது கடவுள் அவள் கண்களை திறந்துவிட அவள் நீருள்ள கிணற்றை கண்டாள். அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள். கடவுளும் பையனோடு இருந்தார். அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான். அம்பு எய்வதில் வல்லவனானான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். பல்லவி. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோர்க்கு எக்குறையும் இராது. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோர்க்கு நன்மை ஏதும் குறையாது.
பல்லவி. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை கேளீர். ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? வாழ்வின் வளத்தை துய்க்குமாறு நெடுநாள் வாழ நாட்டமா? பல்லவி. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். நற்செய்தி வாசகம். குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவா இங்கே வந்தீர்? மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவின் மறுகரையை அடைந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாய் இருந்தார்கள். அவர்கள், இறை மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவா இங்கே வந்தீர் என்று கத்தினார்கள். அவர்களிடம் இருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. பேய்கள் அவரிடம், நீர் எங்களை ஓட்டுவதாயிருந்தால் அப்பன்றி கூட்டத்திற்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின. அவர் அவற்றிடம், போங்கள் என்றார். அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் வீழ்ந்து மடிந்தது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் ஓடிப்போனார்கள். அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களை பற்றிய செய்தியையும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள். உடனே நகரினர் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகலுமாறு வேண்டிக் கொண்டனர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்களில் நாம் காண்கிறோம், ஒருவர் பிறந்த நிலை காரணமாக ஒதுக்கப்பட்ட பிள்ளை, ஒருவர் வாழும் இடமில்லை என்பதற்காக புறக்கணிக்கப்பட்ட தாய்.
இவர்கள்தான் ஆகாரும் இஸ்மயேலும். ஆனால் அவர்களின் கதறலுக்கு பதிலளிக்கும் ஒரே ஒருவர் கருணையுள்ள இறைவன். இஸ்மயேல் தனது தாயுடன் பாலை நிலத்தில் விழுந்து கிடக்கிறான். நீர் இல்லாமல், எதிர்காலம் இல்லாமல், இரக்கம் இல்லாமல். ஆனாலும் ஒரு இடத்தில்தான் யதார்த்தம் மாறுகின்றது. பசிக்கின்ற பிள்ளையின் குரல் ஆண்டவருக்கு கேட்கப்பட்டது என்று வாசிக்கின்றோம். இன்று இது நமக்கான அழைப்பு. நாம் எத்தனை சந்தர்ப்பங்களில் இந்த இஸ்மயேலைப் போல் நம்மை உணர்ந்திருக்கிறோம். நம்மை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. நம்மை பயன்படுத்திவிட்டு விலகிவிட்டார்கள். நம்மிடம் சொல்வதற்கு வார்த்தைகள் கூட இல்லை. நம்மை தனியே தள்ளிவிட்டது போல் வாழ்க்கை தோன்றுகின்றது. ஆனால் இஸ்மயேலின் கதையைப் போல் நம் குரலும் ஆண்டவரின் செவிகளில் விழுகின்றது. அவர் எப்போதும் கவனமாக கேட்கிறார், தாமதம் செய்கிறார், ஆனால் மறுப்பதில்லை. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் துன்மார்க்க ஆவிகளை விரட்டும் இயேசுவின் அதிகாரம் வெளிப்படுகிறது. ஆனாலும் மக்கள் பயந்து அவரை விரட்டுகிறார்கள். இன்று நம்முடைய வாழ்விலும் அது நடக்கின்றது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் நேரத்தில் நாம் பின்வாங்குகின்றோம். அவர் நம்மை சுத்தப்படுத்த வரும்போது நாம் அவரை விட்டு தள்ளி போகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு மையமாக இறைவன் ஒரு அழைப்பு விடுக்கின்றார். பொதுவாக ஒதுக்கப்படும் பிள்ளைகளும் அறியப்படாத குரல்களும் பசியால் வாடும் உள்ளங்களும் என் இருதயத்திற்கு பிரதானம். ஜெபம். கருணைமிகு இயேசுவே, நான் இன்று உம்மிடம் பேச விரும்புகின்றேன். ஓர் ஒதுக்கப்பட்டவனின் குரலாக, ஒரு தவிக்கின்ற உள்ளத்தின் கதறலாக, ஒரு வழி அறியாத மனதின் அழுகுரலாக நான் இன்று உம்மை அழைக்கின்றேன். உமது கருணைமிகு கண்கள் இஸ்மயேலை பார்த்தது போல எனது வாழ்க்கையின் பாலைவனத்திலும் ஒளிரட்டும். என் கண்ணீரையும் என் சோர்வுகளால் சிந்திய மனதையும் உமக்கு நான் செலுத்தும் வேண்டுதலாக ஏற்று என் வாழ்வை நீர் ஒரு ஆசீர்வாதத்தால் திறக்க வேண்டும். இயேசுவே, உமக்கு எதிரான சக்திகளை வென்றீர். எனது வாழ்விலும் பாவம், பழைய பழக்க வழக்கங்கள், மனக்கவலைகள், துன்மார்க்க ஆவிகள் இவை அனைத்தையும் நீர் அழித்திடும் ஆற்றலை தாரும். என்னை மறக்காதீர் ஆண்டவரே. என் உள்ளத்திலிருந்து அழைக்கும் இந்த ஏழையின் குரலுக்கு இன்று செவிசாய்த்தருளும். ஆமீன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய புதன்கிழமையில் நாம் புனித அந்தோணியாரின் வார பக்தியின் ஒரு புதிய நாளுக்குள் அழைக்கப்பட்டுள்ளோம். புனிதர்கள் எப்போதும் ஜெபத்தின் மூலமாக தேவ அருளையும் ஆவிக்குரிய பேரில் வெற்றியும் பெற்றவர்கள். இன்று நாம் அந்த புனிதரின் பாதையில் சில வினாடிகள் நடைபோட விரைகின்றோம். இவர் வாழ்ந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இறைவனை நாடும் ஜெப வாழ்வின் பிரதிபலிப்பு. ஜெபம் என்ற ஒரு ஆயுதத்தை இயற்கையாகவே நடத்தி காட்டிய புனித அந்தோணியாரின் ஆன்மீக ஆலோசனைகள் இன்றைக்கும் நமக்கு பலனளிக்கின்றன. நாம் செய்யும் ஒவ்வொரு ஜெபமும் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் நம் வாழ்வின் வலிமையாக மாறட்டும் என்பதற்கான தேடல்தான் இந்த வார பக்தியின் நோக்கம். ஜெபம். ஜெபத்தால் தேவ அருளையும் ஆன்மீக எதிரிகளுக்கு எதிரான ஆயுதங்களையும் அருளிய ஆண்டவரை, இதனை மட்டும் உணராமல் இருந்து விட்டேனே. புனித அந்தோணியாரின் முன் மாதிரிகையை பின்பற்றி இன்னும் அதிகம் அதிகம் ஜெபித்திட அருள் தாரும். புனிதரின் அறிவுரை: உன் ஜெபத்தில் அதிக பற்றுதல் நம்பிக்கையும் வைத்திரு. உன் ஜெபத்தை ஆண்டவர் உடனே கேட்கவில்லை என அங்கலாய்ப்பு அடையாதே. ஏனெனில் உன் தகுதியை உயர்த்திட அவர் திருவுளம் கொண்டுள்ளார். நற்செயல் அடிக்கடி ஜெபித்தல். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.